தன்னுடைய பாடல்கள் மூலமாக மக்கள் மனதில் என்னைக்கும் நீங்காத இடத்தை பிடித்து அவங்களை கவர்ந்தவர் தான் பிரபல பின்னணி பாடகர் kj yesudas. கடந்த 60 ஆண்டுகளாக மலையாளம், தமிழ், ஹிந்தி, கன்னடம், தெலுங்கு, வங்காள மொழி, குஜராத்தி, ஒரியா, மராத்தி, பஞ்சாபி, சமஸ்கிருதம் என பல்வேறு மொழிகளில் 80,000த்திற்கும் மேற்பட்ட திரைப்பாடல்களை இவர் பாடியிருக்காரு. கடந்த ஜனவரி 10ஆம் தேதி அன்று தான் yesudas தனது 85வது பிறந்த நாளை கொண்டாடியிருக்காரு. இந்த நிலையில kj yesudas உடல் நலம் இல்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் சென்னை மருத்துவமனையில் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வரதாகவும் செய்திகள் வெளியாகி பரபரப்பானது. இதனால் அவருடைய ரசிகர்கள் வேதனை அடைஞ்சாங்க. இந்த நிலையில இந்த தகவல்கள் அனைத்தும் வெறும் வதந்திகள் தான் அப்படின்னு மறுப்பு தெரிவிச்சிருக்கக்கூடிய அவருடைய மகன் vijay yesudas என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னுடைய தந்தை yesudas மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறதா வரும் செய்திகள் உண்மை அல்ல, அவர் தற்போது நல்ல ஆரோக்கியத்துடன் அமெரிக்காவில் இருக்காரு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காரு. இது தொடர்பாக பேசிய kj yesudasin மேலாளர் சேது அயல், kj yesudas மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக வந்த செய்திகள் அடிப்படை ஆதாரமற்ற வதந்திகள், அவர் நலமாக இருக்கிறார், இந்த ஊகங்களை மறுக்குமாறு ஊடகங்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம், அவர் தற்போது தனது மனைவி பிரபாவுடன் அமெரிக்காவில் வசிக்கிறார் அப்படின்னு சொல்லி அந்த தகவல்கள் அனைத்துமே வதந்தி தான், அவர் வந்து நல்ல ஆரோக்கியமாக ஹெல்த்தியாகவே இருக்கார் அப்படின்ற விஷயத்தை உறுதிப்படுத்தியிருக்காங்க.